First Ambedkar சொல்லிக் கொடுத்தது educate, organise, agitate, or educate, agitate, organise. First educate பண்ணு, முதல்ல மக்களை படிப்பு கற்பிங்க, அப்புறம் அவனை ஒன்று சேரு, அப்புறம் போராடு.
முதல் முதலில் இலங்கைக்கு இனப்பிரச்சனைக்கு குரல் கொடுத்து சீரடி அரங்கத்திலே கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறையிலே அடைக்கப்பட்டு கோவை மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டு மீண்டும் நான் ஈரோட்டிலே கைது செய்யப்பட்டு இலங்கை தமிழர்களுக்காக சிறை சென்றவன் பழனி பாபா தான் முதலில். நாங்கள் இனத்தால் திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள், தேசத்தால் இந்தியர்கள், மதத்தால் முஸ்லிம்கள்.
இந்தியாவின் கான்ஸ்டிடியூஷனை எழுதினவர் இன்று டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி கொடுத்த கான்ஸ்டிடியூஷன்னால தான் நானே என்னோட ஃபண்டமெண்டல் ரைட்டு ஃபண்டமெண்டல் ரைட்டுன்னு ஒவ்வொரு முறையும் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்திருக்கேன். இன்னைக்கு MA MPhil வரைக்கும் படிச்சிருக்கேன். 108 நாடுகள் சுத்துறேன்னா என்னுடைய ஃபண்டமெண்டல் ரைட் அத்தனைக்கும் காரணம் அந்த அம்பேத்கர் என்ற ஒரு அரிய எளிய மகன்.
பலாவும் முந்திரியும் பூத்து குலுங்கும் பன்ருட்டியில் பூத்த புரட்சிப்பூ தமிழனாய் திராவிடனாய் பாட்டாளியாய் கோபக்கார போராளியாய் திமிரி எழும் தீப்பிழம்பாய் கிளம்பிய ஓர் பாசக்கார தமிழன். ஒரு குறுகிய வட்டத்துக்குள் சுருங்கிவிடாமல் சாதி மதம் கடந்து எல்லோருக்குமானவராய் எழுந்து நின்றவர். இளமை காலந்தொட்டே இயங்கி பழகியதால் தயங்கியெங்கும் நிற்காமல் தரணியெங்கும் சுழலும் தமிழின போராளி இவர். ஈழத் தமிழர்கள் வாழ்வுரிமை போராட்டமாகட்டும், இங்குள்ள தமிழர்களின் ஈடேற்றமாகட்டும், ஏழு தமிழர்கள் விடுதலை மட்டுமா, இஸ்லாமிய தமிழர்களின் விடுதலையும் வேண்டுமென சமரசமின்றி போராடும் குணம் கொண்டவர் இவர். பாசிசம் எந்த ரூபத்தில் தலையெடுத்தாலும் அதை பந்தாடியே தீருவேன் என பம்பரமாய் சுழலும் பழனி பாபாவின் மாணவன் இவர். 80களில் தமிழ் மண்ணில் பாசிசம் காலூன்றிய போது எப்படி சம்மட்டி அடியாய் பழனி பாபா எனும் பச்சை தமிழன் தமிழ் மண்ணில் பொங்கி எழுந்து களமாடினாரோ அதே பாணியில் இவரும் சுழல்கிறார். சாதி மத வேற்றுமையற்ற மண்ணாக தமிழகம் திகழ வேண்டுமென முன்னேறி வரும் முரட்டு தமிழன் இவர். பாதிப்பு எங்கே யாருக்கு என்றாலும் அங்கே முதல் ஆளாய் நிற்பதில் கெட்டிக்காரர். பழனி பாபாவை போல 100க்கும் மேற்பட்ட வழக்குகளை தோளில் போட்டுக்கொண்டே துவளாமல் களமாடும் தூய போராளி இவர். சட்டமன்றமானாலும் மக்கள் மன்றமானாலும் தனது அனல் பறக்கும் பேச்சால் தான் ஒரு தனித்தவன் என்பதை தனக்கே உரிய பாணியில் உணர்த்திய சாமானியர்களின் தலைவர். இவரை முத்தமிழ் அறிஞர் கலைஞர் இப்படி சொன்னார்: இவர் வேல்முருகன் அல்ல, தூள்முருகன் என்று. ஆம், தூள்முருகனாய் தமிழர்களின் வாழ்வுரிமைக்காக சமரசமே இல்லாமல் போராடி வரும் தோழர் தி வேல்முருகன் அவர்களுக்கு SDPI கட்சி வழங்கும் பாசிச எதிர்ப்பு போராளி பழனி பாபா அவர்கள் பெயரிலான தமிழ் சுடர் விருதினை வழங்கி மகிழ்வதில் பெருமிதம் கொள்கிறது SDPI கட்சி.
அப்படின்னா நீங்கள் விருது வாங்கிட்டு வீட்டில் போய் படுத்துடாதீங்க, உங்களுக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குது அப்படி என்று சொல்வதற்காகத்தான். சமூகத்தில் ஒரு மனிதருக்கு ஒரு விருது வழங்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த விருது அவர்களை மேலும் சமூகத்திற்கு பணியாற்றுவதற்கான ஒரு ஊக்கத்தை தருவதற்காகத்தான் வழங்கப்படுகிறது. அப்படித்தான் SDPIயின் இந்த விருதை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன். நான் ஒரு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டு 12 ஆண்டு காலம் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ற ஒரு கட்சியை தொடங்கி நடத்தினாலும் நான் தமிழ்நாட்டில் எதிரும் புதிருமாக இருந்த அரசியல் கட்சிகளையும் பெரியாரிய தமிழ் தேசிய அமைப்புகளையும் இடதருமை இஸ்லாமிய தலித்து அமைப்புகளையும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களையும் அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து சுமார் ஒரு 150க்கும் மேற்பட்ட இயக்கங்கள் அரசியல் கட்சிகளை ஒருங்கிணைத்து தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு என்ற ஒருங்கிணைத்து இந்த 12 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட போராட்டங்களை தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு நடத்தியிருக்கிறது. அத்தனை கூட்டங்களிலும் தவறாமல் கலந்து கொண்டு என்னோடு தோளோடு தோள் நின்று துணை நின்ற ஒரு அரசியல் கட்சி SDPI கட்சி என்பதிலே நான் பெருமை அடைகிறேன். SDPI கட்சியை பொறுத்தவரையில் இங்கே என்னுடைய அருமை நண்பர் அவரும் இந்த கூட்டமைப்பில் இடம்பெற்று எங்களோடு தோளோடு துணை நின்று வருகின்ற தமிழ் புலிகளின் தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்கள் குறிப்பிட்டது போல், ஏதோ ஒரு இஸ்லாமியர்கள் ஒரு கட்சி தொடங்கினாங்க, அதுக்கு தலைவராக இருந்தாங்கன்னா அது ஏதோ இஸ்லாமிய சார்ந்த பிரச்சனைகளை மட்டும் போராடும், இஸ்லாமியர் பிரச்சனைகளை மட்டும் கையில் எடுக்கும், இஸ்லாமியர்களுக்காக மட்டுமே அந்த கட்சி என்கிற நிலையை தமிழ்நாட்டில் முதல் முதலில் உடைத்த கட்சி. ஒட்டுமொத்த 7 கோடி மக்களுக்கும் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற சாதி மத எல்லைகளை கடந்து மனித குலத்திற்கும் இயற்கைக்கும் விலங்குகளுக்கும் கால்நடைகளுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஆற்று நீர் உரிமை, மீனவர் உரிமை, தொழிலாளர் உரிமை, கல்வி உரிமை, நீட் எதிர்ப்பு என்று சமகாலத்தில் இந்த மண்ணில் வாழ்கின்ற 7 கோடி மக்களுக்குமான பாதிப்புகளை குறித்து போராட்ட களத்தில் நின்ற ஒரு அரசியல் கட்சி SDPI கட்சி என்பதிலே நாங்கள் பெருமை கொள்ளுகிறோம். அதிலேயும் கூட நான் சொன்ன இந்த காரணிக்குள் சில கட்சிகள் பாதியை கிணறை தாண்டுவார்கள். ஆனால் ஈழத்தமிழர் பிரச்சனை என்றால் தாண்ட மாட்டார்கள். ஆனால் பழனி பாபா அவருடைய விருதை எனக்கு தந்தார்கள் அல்லவா, அவருடைய ஒளிக்காட்சி இங்கு வெளியிடப்பட்ட போது சொன்னார்கள் அல்லவா, ஈழத்தமிழர்களுக்காக விடுதலை புலிகளை ஆதரித்து பேசியதற்காக முதல் முதலில் சிறை சென்றவன் இந்த பழனி பாபா என்று சொன்னாரே, அந்த மாவீரன், அந்த மாவீரனோடு வள்ளுவர் கோட்டத்தில் கோயம்புத்தூர் வெடிகுண்டு சம்பவத்துக்கு போடப்பட்ட காவல்துறையுடைய அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடியவன். இப்போதும் தமிழ்நாட்டில் ஏனைய பல்வேறு அமைப்புகள் பழனி பாபா அவர்களுக்காக நினைவேந்தல் கூட்டம் நடத்துகிறார்கள் என்றால் அதில் அந்த கூட்டத்திற்கு பேசுவதற்கு அழைக்கப்படுகின்ற ஒருவனாக வேல்முருகன் இருக்கிறான். அவர்களெல்லாம் என்னை கூட்டத்திற்கு அழைத்து பேச வைத்தார்கள். SDPI என்னை அழைத்து அவரின் பெயராலே விருது தந்திருக்கிறது. மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறது. இன்னும் இந்த நாட்டில் இருக்கிற பல்வேறு தமிழர் வாழ்வுரிமை சிக்கல்களில் என்னால் இயன்ற அளவுக்கு உங்களோடு சேர்ந்து, இங்கு வந்திருக்கிற என் தமிழ் உறவுகளோடு சேர்ந்து போராடுவேன். கண்டிப்பாக அரசியல் பதவிகள் இன்றைக்கு வரலாம், போகலாம். SDPI இன்றைக்கு அரசியல் அதிகாரத்திற்கு வராமல் இருக்கலாம், சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாத இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் தனித்து நின்று உள்ளாட்சி இடங்களில் மிக ஒரு சொல்லும்படியான ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்ட ஒரு கட்சியாக, வளர்ந்து வருகின்ற ஒரு கட்சியாக, இளைஞர் மனங்களை கவர்ந்து வருகின்ற ஒரு கட்சியாக நீங்கள் வளர்ந்து வருகின்றீர்கள். நாளை தமிழ்நாட்டில் நிச்சயமாக நான் கூட பல தலைவர்களோடு பேசியிருக்கிறோம். இன்றைக்கு நான் திமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்கிறேன், அல்லது நாங்கள்லாம் கூட பேசுவோம், சரி நாளைக்கு ஒரு மாற்றணி இந்த மண்ணில் உருவாக்குன தவிர்க்க முடியாத கட்சிகள் எதுங்க, ஒரு 5 கட்சி சொல்லுங்க அப்படின்னா அதில் முதல்ல பரவலாக எல்லா பூத்துலையும் இளைஞர்களை கொண்டு இஸ்லாமியர்கள் நீங்கள் சொன்னாங்க பாருங்க, சிறுபான்மையெல்லாம் கிடையாது, நம்ம பெரும்பான்மை அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு நான் சொல்லுவேன், தமிழ்நாட்டில் பரவலாக இன்னைக்கு கட்சி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதில் முதல்ல நாங்கள் கணக்கு போடுவோம், அது எந்த கட்சினா SDPI கட்சி நாங்கள் லிஸ்ட்டில் வைப்போம். எங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை தான், நம்ம எவ்வளோ நாளைக்கு போய் வரைக்கும் போராடிட்டு வழக்கை சந்திச்சுட்டு இப்படியே நம் காலங்கள் கடந்து போவது. லஞ்சம், லாவண்யம், ஊழல், சாதி, மத சண்டை இவற்றிலிருந்து கடந்து இயற்கை, நமக்கான கல்வி, இன்றைக்கு புதிய கல்வி என்கிற பெயரால் இன்றைக்கு நம் மண்ணிலே இன்றைக்கு விதைக்கப்படுகிற விஷக்கல்வி, இன்றைக்கி எதுக்கு எடுத்தாலும் நீட்டு, ஜேஇ எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு அறிவிப்பு மோடி டெய்லி வெளியிட்டுக்கிட்டே இருக்கார். வெற்றிமாறன் அவர்கள் முடிந்த அளவுக்கு திரைத்துறையில் கொஞ்சம் மாற்றத்தை, மக்கள் மனங்களை சிந்திக்கின்ற கருத்துக்களை சொல்லுகிறார். அதனால தான் நிறையா சினிமா இயக்குநர்கள், சினிமா கதாநாயகர்கள், சதாநாயகர்கள் எல்லாம் இருக்கின்ற போது ஒரு மக்களுக்கு போராடுகிற ஒரு அரசியல் கட்சி திரைக்களத்தில் போராடுகிற வெற்றிமாறனை போன்றவர்களை நாங்கள் இங்கு அழைத்திருக்கிறோம். ஏன்னா எஸ்டிபி கட்சி எங்க நான் உறவாக தான் நினைத்துக் கொள்கிறேன். அதனால நாங்கள் அழைத்திருக்கிறோம், நான் பெருமையா இங்கு பதிவு செய்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் மக்களுடைய வலிகளை உணர்ந்து, மக்களுடைய பிரச்சனைகளை உணர்ந்து, இஷ்யூ பேஸ்ட் அடிப்படையிலே நாளை கூட இன்றைக்கு இந்தியாவில் ஒரு மாநிலம் எப்படி பற்றி எரிந்து கொண்டிருப்பது என்பது அருமை நண்பர் இனிக்கோ ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டில் எஸ்டிபி கட்சியை பொறுத்தவரையில் அவர்கள் இஸ்லாமியர்கள் என்ற ஒரு மதத்தின்பால் ஏற்றுக்கொண்ட அந்த அகில இந்திய தலைவர் தொடங்கிய ஒரு கட்சியாக இருக்கலாம். இங்கே அருமை நண்பர் நெல்லை முபாராக்கோ இங்கு கூட இருக்கிற அரங்கத்திலே கூடியிருக்கிற அத்தனை என் உறவுகளும் பல நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணில் பிறந்த தூய தமிழர்கள், இந்த மண்ணின் பூர்வீக குடிகள், இந்த மண்ணின் மைந்தர்கள் அவர்கள். இங்கே பழனி பாபா சொன்னது போல் நான் மொழியால் தமிழன்டா, நான் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் இஸ்லாமும் அப்படின்னு தெளிவா சொன்னாரு. அந்த கோட்பாட்டை உள்வாங்கி ஒரு புரிதலோடு தமிழர் நிலத்தில் அரசியல் செய்கின்ற எஸ்டிபியினுடைய அவர்கள் கூடி அத்துணை தலைமைகளும் ஒன்று கூடி இந்த விருதை என் கையை கழித்திருக்கிறார்கள். பொதுச் செயலாளர் சொன்னார், நீங்க வந்து எங்ககிட்ட கொடுக்கல அப்படின்னு. இந்த 12 ஆண்டு காலம் ஃபுல்லாவே இந்தாண்ட நெல்லை முபாரக், அந்தாண்ட தெஹ்லான் பாகவி, இந்த பக்கம் நீங்க இங்க முன்னாடி உட்காந்துருக்கிற எல்லா தலைவர்களும் இருந்தாங்க. நான் கூட இப்போ குறையா சொன்னேன், 12 வருஷம் போராட்டம் பூரா உங்க கூட தான் நடத்தினோம், ஒரு கிளிப்பிங்க உங்க கூட இருக்கிற கிளிப்பிங்க போடலையா உங்க பொதுச் செயலாளர் அப்படின்னு. அதனால இந்த விருதை பெறுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் களத்தில் இறங்கி மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக, ஆதிக்க பாசிசத்திற்கு எதிராக போராட வேண்டும் என்ற உணர்வை தூண்டுவதற்காக இந்த விருதை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த பாசிச பாரதிய ஜனதா அரசு போடப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு இஸ்லாமியர் சமூக அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு தமிழனாகிய வேல்முருகன் மீது தான் 40 வழக்குகள் போடப்பட்டது. எஸ்டிபி அழைத்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் உள்பட இன்றைய வரையிலும் அது என்னன்னு தெரியல, எனக்கு மட்டும் அது பெண்டிங்லேயே இருக்குது. அதனால இதையெல்லாம் கருத்திலே கொண்டு தொடர்ந்து நாம் இணைந்து பணியாற்றுவோம். எஸ்டிபி கட்சியின் ஊடாக இங்கே இனங்காணப்பட்ட இப்படிப்பட்டவர்களெல்லாம் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். எஸ்டிபி கட்சியிலும் நல்ல ஆளுமைகள் இருக்கிறார்கள். நாகை திருவள்ளுவனை போன்று ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து எங்கு சமூக அநீதி நடக்கிறதோ, அநியாயம் நடக்கிறதோ அங்கு தான் போய் நின்று போராடுகிற இது போன்ற இந்த தலைமைகளை, இந்த இயக்கங்களை இனங்கண்டு உங்களை போன்றவர்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டியவர்கள் இடத்தில் சேர்க்க வேண்டும் என்பது ஒரு வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன். எங்கள் மதிப்பிற்குரிய அண்ணன் TKS அவர்கள், நான் கூட திமுகவோடு அடிக்கடி முரண்படுகின்ற போது நான் தலைவரை சந்தித்து அவரிடத்தில் கொஞ்சம் வேகமாக முதலமைச்சரோடு உரையாற்றுகின்ற போது கொஞ்சம் என்னை அழைத்து நிதானப்படுத்தி பக்குவப்படுத்தி, நீங்க எங்க கூட தாங்க இருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க, ரொம்ப கோவப்படாதீங்க அப்படிம்பார். இவங்களாம் ஒரு மிகச்சிறந்த ஒரு அரசியல் முதிர்ச்சி பெற்ற, அனுபவம் பெற்ற, நம்மை போன்றவர்களை வளர்ந்து வர வேண்டும், இவரது வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு அப்பழுக்கற்ற ஆளுமைகளை இந்த மேடையில், அதே மாதிரி ஆற்காடு வீராசாமியினுடைய மகன். அவரெல்லாம் எந்த சூதுவாதம் தெரியாது, பாவம். அவங்க அப்பா எவ்வளோ பெரிய ஜாம்பவான், எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் கண்ணில் விரல விட்டு ஆட்டுருவார். அப்படியேப்பட்ட ஒரு ஆளுமை நிறைந்த அவருடைய வாரிசு வந்திருந்தார், வேற பணிக்காக போயிருக்கிறாரு. அதுமாதிரி இன்றைக்கு இந்த தேர்வு பார்க்கங்க ஐயாவினுடைய வழிகள், எங்கள் ஜவஹர் நேசர் ஒரு அரசு கொடுக்கிற ஒரு பதவியை தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக, லட்சியத்திற்காக, 6 கோடி மக்களுக்காக நான் என் மனதில் பட்ட கருத்தை நான் துணிந்து சொல்வேன் என்று சொல்லிவிட்டு முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிவிட்டு வெளியேறி இருக்கிறார். இந்த சமகாலத்தில் இது போன்றவர்களும் இருக்கிறார்கள். வெறும் பதவிக்காக மட்டும் இல்லாமல், வேறு ஏதாவது ஒரு பிரதிபலனுக்கு மட்டும் இல்லாமல், தன் உள்ளத்தில் பட்டதை எடுத்து நெஞ்சுரத்தோடு சொல்லி வாதாடி இந்த மண்ணில் மக்களின் மனங்களை வென்ற மிகச்சிறந்த ஆளுமைகளை இனங்கண்டு அவர்களையும் ஊக்குவித்து மீண்டும் இந்த சமகாலத்தில் இந்த மண்ணுக்கு அவர்கள் பணியாற்ற வேண்டும் என்கிற ஒரு ஊக்குவிப்பை தருகிறது. ஆசிரியர் மானமிகு ஐயா அவர்கள் வரவில்லை என்றாலும் கூட இந்த வயதில் அவர் மேடைகளிலே, போராட்ட களங்களிலே தமிழ்நாடு முழுவதும் இந்த சனாதன சக்திகளுக்கு எதிராக ஒரு அறிவுபூர்வமான அரசியலை முன்வைப்பதில் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில், உயர்நீதிமன்றங்களில் நம்முடைய கல்வி முறைக்கு, நம்முடைய பண்பாட்டு முறைக்கு, நம்முடைய தமிழருடைய விரோத போக்குக்கு வழக்குகள் வருகின்ற போதெல்லாம் அடுத்த நாள் விடுதலையிலேயே தலையங்கமாகவும் செய்திகளாகவும் கொண்டு சேர்க்கின்ற திராவிட கழகத்தினுடைய தலைவர், இன்னும் அதே மாதிரி எங்களோடு பயணித்த திராவிட கழகத்தில் தந்தை பெரியாருடைய திடலிருந்து தயாராகிய அண்ணன் கொளத்தூர் மணி போன்றவர்கள், கோவ ராமகிருஷ்ணன் போன்றவர்கள், எண்ணற்ற ஆளுமைகள். நாங்கள் கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் இந்த கூட்டமைப்பு வலுவாக தமிழ்நாட்டில் செயல்பட்டு மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து இந்த நாட்டில் இந்த பாசிச சங் பரிவார சனாதன கும்பல்களுக்கு எதிராக களமாடி வந்தோம். அந்த கூட்டத்தில் இங்கு கூட்டத்தில் ஒருவனாக இருந்து அனைவரோடு சேர்ந்து பணியாற்றிய என்னையும் அதை கருத்திலே கொண்டு இந்த விருதை தந்து பெருமை சேர்த்தமைக்காக மீண்டும் SDPI கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் தேர்வு குழுவுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.